வணக்கம். உங்க பதிவு கேட்ட கேட்கும் போதே எனக்கு உடம்பு அப்படியே புல்லரிச்சிருச்சு. இந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா எந்த ஜோதிடரும் எங்கேயுமே எந்த கடவுள்கிட்ட போனாலும் சொல்ல மாட்டாங்க. உள்ளபடிக்க சத்தியமா, கடவுள் சத்தியமா, இந்த நவகிரகங்கள் மேல ஆணையா, அந்த சித்தர்கள் மேல ஆணையா சொல்றேன், உங்களுடைய பதிவு மிக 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 சூப்பர் எக்ஸலண்ட் பதிவு. நான் பாதி தான் கேட்டேன், எனக்கு கேட்கறதுக்கே தோணல, எனக்கு உடம்பு அப்படியே புல்லரிச்சிருச்சு உங்களுக்கு உங்களுடைய பதிவை கேட்டு. ரொம்ப எக்ஸலண்ட். நான் ஏற்புரையில சொல்றேன், வீட்டுக்கு போய் இன்னும் ரெண்டு தடவை உங்களோட பதிவை கேட்கறேன். ரொம்ப அருமை. எப்படி சொல்றதுன்னு தெரியல. நேரம் இருந்தீங்கன்னா உங்களை அப்படியே காலில் விழுந்து அப்படியே உள்ளபடிக்க கட்டி பிடிச்சி முத்தம் கூட கொடுத்துருப்பேன். அந்த அளவுக்கு சிறப்பான பதிவு. இந்த அளவுக்கு ஒரு பதிவு, அருமையான பதிவு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மிக சிறப்பு. உங்களுடைய ஜோதிடர் நான் இது நான் ஏற்புரையில சொல்றேன். நான் பாதி தான் கேட்டேன், உங்களுடைய இதை கேட்டேன். கடையில கொஞ்சம் வேலை ஜாஸ்தி. ஏற்புரையில எல்லா விஷயங்களையும் சொல்றேன். அருமை, அருமை, எக்ஸலண்ட். உள்ளபடிக்கு அந்த குழந்தைக்கு, அந்த பெண்ணுக்கு ஆஹ் கருப்பப்பையில வந்து கருத்தரிக்கலை, கருப்பப்பையில வந்து கரு உருவாகலை. அந்த இது கருப்பப்பைக்கு போற பாதையில வந்து கரு குழாயில தான் குழந்தையாகி ரெண்டு தடவை அபார்ஷன் பண்ணாங்க. இது உண்மை. ஆஹ் அருமையான பதிவு, மிக அருமை, சூப்பர், வாழ்த்துக்கள், எக்ஸலண்ட் அக்கா, சிஸ்டர், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வணக்கம். இது இப்போ முப்பத்தி மூணு வயசு பொண்ணோட ஜாதகம் போட்டிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு வந்து குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது கேள்வியாக இருக்குது. என்னுடைய பார்வையில் இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம், துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், லக்னத்துக்கு சந்திரன் லக்ன சஷ்டாங்கமாக இருந்தாலும் கூட ஒரு கற்பு கற்பு அதாவது கர்ப்பம் தரித்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு ஆறா போச்சு ரிஷபராசி. அது பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் அது நீசம் பெற்று அந்த வீட்டை பார்க்குது. இப்போ ஒரு குழந்தைய கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தர்ம திரிகோணாதிபதிகள் தர்ம திரிகோணத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்தாலும் கூட சூரியன் மாந்தி திரிகோணத்துல நாலு எட்டு பன்னிரெண்டுன்னு சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா குரு ராகு சூரியன் மாந்தி நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கு. குழந்தை கருத்தரித்தாலும் குழாயில தான் கருத்தரிக்குங்கிற மாதிரி கர்ப்பப்பையில கர்ப்பப்பைக்கு கருத்தரிப்பு போகாம கர்ப்பப்பை குழாயில கருத்தரித்து அதை அபார்ட் பண்ணக்கூடிய நிலையெல்லாம் வந்திருக்கும் வரும் அப்படிங்கிறது தான். அது டெஸ்ட் பேபிக்கே இவங்க போனாலும் கூட அது வந்து மறுபடியும் ஒரு அபார்ட் பண்ணுற நிலை அல்லது தானாகவே அபார்ட் ஆகிற நிலையை தான் அந்த சூரியன் மாந்தியெல்லாம் கொடுக்கும். குரு சூரியன் மாந்தி. அப்போ பரம்பரைக்கினுடைய தோஷம், அப்புறம் புத்திரபாக்கியம், கருத்தரிக்கிற இடம் சரியில்லாமல் அல்லது துடிப்பு இல்லாமல் குழந்தை ஒன்று அபார்ட் ஆகுங்கிறதுலாம் அங்கே இருக்கிற தத்துவார்த்தம். சனி திசை செவ்வாய் புத்தி கண்டிப்பாக இந்த செவ்வாய் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடிகிறதுக்குள்ளே இந்த பொண்ணு கருத்தரிக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை.
ஒன்பதாம் இடம் புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு குழந்தை வெளியேறக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம் திதிசூன்யமாகி அது பாதகஸ்தானமாகி சனி ஆட்சி பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது குழந்தை கருத்தரிக்கிறதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வீடு பாதகமாகி திதிசூன்யமாகும்போது அதற்குண்டான ப்ராப்ளங்களையும் அதற்குண்டான ட்ரீட்மெண்ட்டையும் அதற்குண்டான அவஸ்தையையும் அதுக்குண்டான கஷ்டங்களையும் அனுபவித்த பிறகுதான் அந்த குழந்தை கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஒன்பதாம் இடம் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பாதிச்சுது அப்படின்னா குடும்பத்தை தக்க வச்சுக்கவோ அல்லது குழந்தைக்காகவோ ஏதோ ஒரு ஏக்கம் அந்த பாக்கியத்துக்காக ஏங்கணுங்கிறது வருத்திக்கணுங்கிறதுக்கு தான் கான்செப்ட். இப்போ அந்த பாதகாதிபதி பாக்கியாதிபதி தசாபுத்தியே நடக்குது. ஒன்பது பத்துக்கு உண்டான இடத்துல சனியும் செவ்வாயும் அமர்ந்து அந்த தசாபுத்தியும் நடந்துட்டுருக்கு. அப்போது கர்மபுத்திரன் வர் கர்மபுத்திரம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த தசாபுத்தி கொடுக்கும். ஆனால் ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி நட்சத்திரம் வாங்கி சனி பா பாக்கியத்தில் அமர்ந்து தசாபுத்தி நடத்துகிறாரு வேதகன் சாரத்தில். அப்போ ஏழு ஒன்பது கனெக்ஷன் ஆகுது அப்படின்னாலே முதல் முதல் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை விட்டுட்டு இரண்டாவது திருமணம் அப்படிங்கிற மாதிரி இந்த குழந்தைக்கு ஒரு மருமாங்கல்யம் இந்த பொண்ணுக்கு கட்ட சொல்லுங்க. நல்ல ஒரு முகூர்த்த நாளாக குறித்து மருமாங்கல்யம் கட்ட சொல்லுங்க. அப்படி கட்டினாங்க அப்படின்னா மருமாங்கல்யம் கட்டி ஒரு நா ஒரு மருமாங்கல்யம் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து, ஏன்னா வேதகன் சாரம் தர்மமும் கர்மமுங்கிற இடத்துல தான் சனியும் செவ்வாயும் இருக்காங்க. அதனால ஐந்தாம் அதிபதி பதினொன்றில் தான் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால கொஞ்சம் விரதங்கள் ரீதியாக அது நிலத்தத்துவமாக இருக்கிறதுனால ரெண்டுல மாந்தியும் இருக்கிறதுனால வாயை கட்டினா புள்ள வயிற்ற கட்டினா புருஷங்கிற மாதிரி அந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு நேரமும் அல்லது நான்வெஜ் எல்லாம் தவிர்த்து ஒரு பத்தியங்கள் இருந்து இறை வழிபாடுகளை எடுத்து நாற்பத்தி எட்டாவது நாள் கரெக்டாக அந்த முகூர்த்தத்துக்கு முன்னாடி நாற்பத்தி எட்டு நாள் அந்த மாதிரி இருந்து இந்த நம்ம கங்காணம் கட்டுவோம் இல்லையா, கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு பத்திரிக்கை அடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வெளியூர் தாண்டி போகக்கூடாது, ஆறு தாண்டி போகக்கூடாது, தீட்டு தடக்கு படக்கூடாது, பெரிய காரியத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சுத்தபத்தமாக இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த நாற்பத்தெட்டு நாள் அதை கடைபிடிச்சி நாற்பத்தி எட்டாவது நாள் இவங்க நான் முகூர்த்த நாளில் இந்த காலையில் அதிகாலையில் நல்ல முகூர்த்த நேரம் முகூர்த்த லக்னம் குறித்து சிம்பிளாக கூட ஒரு மாங்கல்யத்தை கட்டி மாலையை மாற்றி கணவன் மனைவி அன்று இரவு நல்ல சாந்தி முகூர்த்த வேலை ராகு கால வேலையில் இரவு ராகு கால வேலையில் ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா இந்த சனி திசை செவ்வாய் புத்தி கண்டிப்பாக இவங்களுக்கு கருமபுத்திரன் கிடைப்பாருங்கிறத மாற்று கருத்து இல்லை. குரு குரு கடகத்துக்கு வரும்போது குரு ராகு காம்பினேஷன் நவாம்சத்தில் இருக்குது. கோச்சாரத்தில் அதே இடத்துக்கு குரு வரும் பொழுது ராகுவும் அதே மாதிரி ஏழாம் இடத்துல அந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துல சனியோடு வந்து சேரும்போது இந்த திதிசூன்ய பாதகம் எல்லாத்தையும் முறிச்சு பாக்கியத்தை ராகு கொடுப்பார். அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போது ராகு நவம்பரில் வருவார், ஜூனில் வந்து குரு வர்றாரு. குரு வந்ததுக்கு பிறகு இவங்க கருத்தரித்து ராகு வரும்போது குழந்தைய கொடுத்துட்டு தான் அந்த ராகு கிளம்புங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அப்பேற்பட்ட ஒரு புத்திரம் கிடைப்பதற்கும் அந்த கஷ்டங்கள் நீங்குவதற்கும் கருமா கழிவதற்கும் நாற்பத்தெட்டு நாள் இவங்க நான் சொல்கிற மாதிரி கடைபிடிச்சி உடம்பை ரெண்டு பேர்த்துடைய உடம்பையும் பரிசுத்தப்படுத்தி ஒரு தாலியை கட்டி முகூர்த்த நாள் பர்த்தாலி கட்டி ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை கருத்தரிக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.